ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கடந்த பத்து மாதங்களாக கண்ணின் மணி போல தேவன் நம்மளை பாதுகாத்தார், நடத்தினார். அதே போல இந்த புதிய மாதத்திலும் புதிய நாளில கர்த்தர் நமக்கு தருகிற புதிய வாக்குத்தத்தத்தை பார்க்கலாம். எடுத்து வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். தாவீது ஒரு நல்ல ஒரு யுத்த வீரன், நல்ல ஒரு ராஜா, கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா. அவருடைய வாழ்க்கையில இந்த இந்த பகுதியில வாச்சோம்னா அவருடைய வாழ்க்கையில அவரு நினைச்சு கூட பார்க்காத ஒரு சம்பவம் இங்க ஒண்ணு உண்டாகுது. அவருடைய எதிரிகளான அமலேக்கியர் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய சுதந்திரத்தை ஆசீர்வாதத்தை ஆஹ் கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தாவீது இழந்த ஒரு நிலைமையில நிற்கும் பொழுது அவன் தேவனை தேடி போகும்பொழுது தேவனிடத்துல ஒரு காரியத்தை கேட்கிறார், இதை நான் பின்தொடரவா என்று சொல்லி. அப்பொழுது கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று. ஏன் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இழந்து போனாரு? எதனால இழந்து போனாரு? எதனால இந்த காரியங்களை தவற விட்டாரு? ஏன் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய ஆசீர்வாதத்தை, தன்னுடைய சுதந்திரத்தை இழந்து போனார் அப்படின்னா, ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல அழகா அந்த பகுதியை வாச்சோம்னா அதுல இருக்குது, பெலிஸ்தர் எல்லாரும் இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்கு போகும் பொழுது தாவீது கூட சென்றானா. அப்ப ஏன் தன்னுடைய வாழ்க்கையில இழப்பு வருது? நம்மளுடைய வாழ்க்கையில ஏன் எல்லா காரியங்களையும் சில நேரம் தவற விடுறோம்? நம்ம நமக்கு உண்டானவைகள்ல ஏன் இழப்பு ஏற்படுது? எல்லா காரியத்திலும் தவறு நடக்கு அப்படின்னா, தாவீது இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கணும். இதே தாவீது நூத்தி எட்டாம் சங்கீதத்துல சொல்றாரு, மூன்றாம் வசனத்துல, கர்த்தாவே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அப்படியே ரெண்டாவது வசனம் மேல வாச்சோம்னா, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையில் விழிப்பேன். தாவீது அதிகாலையில தேவனுடைய சமூகத்துல விழித்திருந்து காத்திருந்து தேவ பிரசனத்தை வாங்குற ஒரு தேவனுடைய மனுஷன் இப்ப எங்க இருக்கார் அப்படின்னா, பெலிஸ்தர்களோட பெலிஸ்தர் கூட சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக அவர்களோடு சேர்ந்து யுத்தம் பண்ணுவதற்கு போறாரு. அப்ப எப்போ நம்முடைய வாழ்க்கையில இழப்பு ஏற்படுது, எப்போ நம்ம வாழ்க்கையில தவறு ஏற்படுது அப்படின்னா, நான் தேவனுடைய சமூகத்துல இல்லாம வேற நேரத்தை எங்கேயோ செலவிட்டுட்டு இருக்கேன்னா அங்க இழப்பு நேரிடுது.
இதுதான் உண்மை. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தேவனுடைய சமூகத்துல இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளை தேவனுடைய சமூகத்துல இருக்கணும். கொடுக்க வேண்டிய நேரத்தையும் நம்ம எங்க செலவிடுறோம், யாரு கூட செலவிடுறோம்ன்றது ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில எல்லா காரியமும் இழந்துதான் போறேன், என் கா எல்லா என் வாழ்க்கையில எல்லாமே தப்பாதான் முடியுது அப்படிங்கும் பொழுது அதற்கு காரணம் ஒரே ஒரு காரணம், தாவீது செஞ்ச அதிகாலையில தேவனுடைய சமூகத்துல உட்காரதை விட்டுட்டு பெலிஸ்தரோடு சேர்ந்து யுத்தம் பண்ண போறாரு. இதே தாவீது அதிகாலையில துதிக்க உட்காரல. ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்தை வாச்சோம்னா, அப்படியே தாவீது அதிகாலையில் தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு பொழுது விடுகிற நேரத்திலே பெலிஸ்தரின் தேசத்திற்கு திரும்பி போக புறப்பட்டான். பெலிஸ்தரோவெனில் இஸ்ரவேலுக்கு போனார்கள். நியாயப்படி பார்த்தா தாவீது தேவனுடைய சமூகத்துல அதிகாலையில இருந்திருக்கணும். ஆனா அங்க உட்காரல. இவர் எங்க இருந்தார் அப்படின்னா, தன்னுடைய மனுஷங்களை கூப்பிட்டு இஸ்ரவேல் எதிராக போகிற அந்த பெலிஸ்தர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு அவர்கள் சொன்னபடியே பெலிஸ்தர் தேசத்துக்கு திரும்பி போறாரு. இவர் தேவனுடைய சமூகத்துல இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இந்த இழப்பு நேரிட்டு இருக்காது. இவர் தன்னுடைய குடும்பத்தோடு இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இந்த இழப்பு நேரிட்டு இருக்கிறாது. தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் நம்ம ஈடுபடும் பொழுது நம்முடைய காரியங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில் நிறைய இழப்புகள் நேரிடதான் செய்யும். அப்போ கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த சிறிய தவறு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தியது, ஒரு பெரிய தவறு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இழப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த இழப்பு, இந்த இலை இந்த இழப்பு, இந்த தவற விட்டது, இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கு, இதனுடைய பாதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல வாசிக்கிறோம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். யாரால் நெருக்கப்பட்டான்னா, அவன் கூட இருக்கிற அதே ஜனங்களால் நெருக்கப்படுறான். என்னைக்கு என் வாழ்க்கையில ஒரு இழப்பு வருதோ, ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் சரி, இழப்பு வருதுன்னா அங்க யாரையும் புகழ்ந்து பேசுறதுக்கோ அவனை தட்டி கொடுக்கறதுக்கோ ஆட்கள் கிடையவே கிடையாது. என்னைக்குமே யாருடைய வாழ்க்கையில அப்படி கிடையவே கிடையாது. கூட இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா நெருக்குவாங்களாம், ஒடுக்குவாங்களாம். யாரும் அவனை ஆதரிக்கல அந்த டைம்ல. சரி விடு பாத்துக்கலாம், ஏதோ சின்ன தப்பு நடந்துட்டு இனி நம்ம அதை சுதந்திரிச்சலாம்னு சொல்லவே இல்லை. யாரும் சொல்லல, யாருமே அதை சொல்லவே மாட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாரை நம்பிட்டு இருக்கோமோ, நம்ம யாரை நோக்கி அனுகூலமா நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்க தான் நம்ம வாழ்க்கையில பெரிய எதிரியா வந்து விடுவாங்க. இதே ஆறாவது வசனத்தை சொல்லுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று கல்லெறிய வேண்டும் என்று நினைத்தார்களாம். நம்ம கிட்ட ஏதாவது ஒரு காரியம் இருக்கட்டுமே, நம்மகிட்ட நிறைய இருக்குது, நம்ம செல்வ செழிப்பா இருக்கோம்னு பாத்துக்கோங்களேன். இதுதாங்க எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அதே நீங்க ஒடுக்கப்பட்ட நேரம், நெருக்கப்படுற நேரம் பாருங்களேன், கூட கொஞ்சம் நெருக்குவாங்களோ தவிர அதற்கு விடை ஒண்ணும் அதுல தெரியவே தெரியாது, அதுக்கு பதில் ஒண்ணும் அதுல பார்க்கவே முடியாது.
அவங்க நமக்கு ஆறுதலா பேசவும் மாட்டாங்க. நிறைய பேர் இப்படிதான், நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில இப்படிதான் இருப்பாங்க. நம்ம யாரை நம்புறோம், யாரை விசுவாசிச்சு இருக்கோமோ அவங்களால நமக்கு நெருக்கம் தான் இன்னும் கொஞ்சம் அதிகமா உண்டாகுமோ தவிர ஒரு நாள் கூட அவங்க நமக்கு ஆறுதல் செய்வாங்க, அவங்க நமக்கு துணையா நிப்பாங்கன்னு சொல்லி ஒரு காலத்தில் நினைச்சிடாதீங்க. தாவீதுக்கு அப்படிதான் ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. தாவீது இழந்தான், தாவீது நெருக்கப்பட்டான், ஒடுக்கப்பட்டான். இப்படி ஒரு இழ இழந்து போன நிலைமையிலும் தவற விட்ட நிலைமையில ஒரு மூன்று பேருடைய பார்வை நம்ம இங்க பார்க்கலாம் அழகா. ஒண்ணு, சத்துருடைய பார்வை. தன்னுடைய சத்துருவான அமலேக்கியரோட பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, அவ்வளவுதான் இவன் தொடர மாட்டான்னு சொல்லி அவ்வளத்தையும் கொள்ளடிச்சுட்டு போனாங்க. இதுதான் அவங்க தாவீது மேல வச்ச பார்வை. ரெண்டாவது, கூட இருக்க ஜனங்கள், கூட இருக்க மனுஷர்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, தாவீத அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இவனை முடிச்சிடலாம்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. மூன்றாவதா ஒரே ஒரு ஆள் மட்டும் வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாரு. இவனால முடியும் இப்படின்னு சொல்லி தேவன் நினைச்சாரு. அதனால சகலத்தையும் திருப்பக்கூடிய வல்லமையை அவனுக்கு கொடுத்தாரு. ஏன் தேவன் அப்படி நினைச்சாருன்னா, தாவீதுக்கு நல்லா தெரியும், தேவனுடைய சமூகத்துக்கு நான் எப்பெல்லாம் போறேனோ அப்பெல்லாம் நான் பலப்படுவேன்னு சொல்லி இதே ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல அவங்க கல்லெறிய போற டைம்ல சொல்றான், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான்னு சொல்லி. என்னைக்கெல்லாம் ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனுடைய சமூகத்துக்கு போகிறாங்களோ, என்னைக்கெல்லாம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தேவனுடைய சமூகத்துல இருக்கிறானோ, அப்பெல்லாம் தேவனுடைய பலன் நமக்கு கிடைக்கும், தேவனுடைய பிரசன்னம் நமக்கு கிடைக்கும். நல்லாவே தெரியும். நீங்க எப்போ தேவ தேவனுடைய சமூகத்துக்கு சென்று தங்களை நீங்க பலப்படுறீங்களோ அன்னைக்கு எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா தாவீதுக்கு நல்ல தெரியும், நான் எப்பொழுதெல்லாம் தேவனுடைய சமூகத்துக்கு செல்கிறேனோ, தேவனுடைய பிரசனத்தை உணர்கிறேனோ, அப்பொழுதெல்லாம் தேவன் என்னை பலப்படுத்துற, அதனாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன், ஒரு மதிலை தாண்டுவேன், அதற்கெல்லாம் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், ஏனென்றால் கர்த்தர் எனக்கு மான்கால்களை தந்தார் என்று சொல்லி தன்னை திடப்படுத்திக் கொண்டான் கர்த்தருடைய வார்த்தையினால, அவருடைய பிரசனத்தினால. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இழந்திருப்போமானால் தயவு செய்து சொல்றேன், தேவனுடைய சமூகத்துக்கு திரும்பி வாங்க, தேவனுடைய சமூகத்துக்கு திரும்பி வாங்க, தேவனை தேடுங்க. விட்டதுல இருந்து தேடணும். எங்க விட்டோமோ அங்கதாங்க தொடங்கணும். தாவீதை தான் கேட்டான், இதை நான் தொடர்வேனா தொடரலாமான்னு சொல்லி. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இழந்த எல்லா காரியத்தையும் திருப்பி பெற்றுக்கொள்வதற்கு தாவீது செய்த இரண்டு காரியங்கள் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று, அதே ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ அப்படின்னு சொல்லி தாவீது கர்த்தர்கிட்ட கேட்டாரு. இப்ப இங்க என்ன நடக்கு அப்படின்னா, பிளான் இருக்கு, அது தொடரணும்னு சொல்லி தாவீதுக்கு ஒரு பிளான் இருக்கு. ஆனா அதை நான் மறுபடியும் செய்யவா, அதை தொடரவா, அந்த பிளானை இதோட கைவிடவான்னு சொல்லி கர்த்தர் சொன்னார், அதை நிப்பாட்டக்கூடாது, நீ செய்ன்னு சொல்லி. என்னைக்கு நான் தேவனுடைய சமூகத்துல, நம்ம எல்லாம் தேவனுடைய சமூகத்துல போய் உட்கார்றோமோ அப்ப கர்த்தர் சொல்லுவாரு, நீ செய்ய வேண்டியதை செய். ஏன்னா கர்த்தர் பின்னணியிலிருந்து செயல்பட ஆரம்பிப்பார். முதல் காரியம் என்னன்னா, நீங்க திட்டமிடுவதை தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க. ஏன்னா நீங்கள் திட்டமிட்டதை தேவ சமூகத்துக்கு எப்பொழுது கொண்டு போறோம், தேவன் அந்த திட்டத்தை தம்முடைய கரங்களை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பொழுது சகலத்தையும் திருப்பிக் கொள்ள முடியும். So don't stop your planning.
நீங்க திட்டமிடுறதை நிப்பாட்டக்கூடாதுங்க. ஒருவேளை அது தேவனுடைய சித்தமானது கண்டிப்பா வரும். குடும்பத்தை இழந்து சமாதானத்தை இழந்து இருக்கோம்னா அதை எப்படி மறுபடியும் நான் பெற்றுக்கொள்வது, அவ்வளவுதான், விட்டுறலாம், போதும், வேண்டாம். ரொம்ப நம்ம வந்து செய்ய செய்ய ரொம்ப முயற்சி செய்ய செய்ய அது இன்னும் கொஞ்சம் உடைக்க தான் செய்யுமோ தவிர அப்படின்னு நினைக்க கூடாது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க இட்ட திட்டத்தை நீங்க தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு வாங்க, தேவன் அதை செயல்படுத்த ஆரம்பிப்பாரு. Don't stop. உங்க குடும்பத்தை குறிச்சதான திட்டத்தை, அந்த பிளானை ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன்னா அது கர்த்தருடைய கரத்துல இருக்கு. உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தணுமே, நம்மளுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தணுமே, ஒண்ணும் நடக்கலையே, ஏன் இதை இப்படியே கைவிட்டுலாமா, ஸ்டாப் பண்ணிடலாம், போதும், இது நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா don't stop. தயவு செய்து நிறுத்தாதீர்கள். ஏன்னா கர்த்தர் கரத்துல இருக்க உங்களுடைய திட்டங்கள். தாவீது அப்படிதான் தன்னுடைய திட்டத்தை கர்த்தருடைய கரத்துல கொடுத்தான். அப்பொழுது கர்த்தர் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளும்படியாக செய்தார். ஊழியங்கள்ல ஊழியம் செய்றீங்களா? உங்க ஊழியங்கள்ல தயவு செய்து எந்த ஒரு இடரல் வந்தாலும் அடி விழுந்துட்ட இல்ல ஒரு வேளை தேவைகள் இருக்கிறதுனால இதை ஸ்டாப் பண்ணிடலாம், இதான் நம்மளால முடியாதுன்னு சொல்லி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், don't stop your planning. நீங்க திட்டமிடுவதை என்னைக்கு நிறுத்துறீங்களோ அப்போ உங்களுக்கு தேவையானது நீங்க இழந்தது உங்களை நோக்கி வர்றது நின்றுவிடும். நிப்பாட்டக்கூடாதுங்க. நீங்க திட்டமிடுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா கர்த்தருடைய கரத்துல உங்க திட்டம் இருக்கும் பொழுது கர்த்தர் உண்மையா சகலத்தையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். படிக்கிற பிள்ளைங்க மார்க்கு கம்மியா எடுக்கிறேன், நம்மளால இவ்வளவுதான் முடியும், நமக்கு ஞானம் இல்ல, அதனால முயற்சி செஞ்சு வேஸ்ட் தான். Don't stop. நீங்க படிக்கிற படிக்கிறதுக்குன்னு போடுற திட்டங்களை நிப்பாட்டாதீங்க. நான் இப்படி படிக்கணும், இப்படிதான் வளரணும், நான் இப்படி இந்த டைம்ல எந்திக்கணும் திட்டமிடுறீங்களா? திட்டமிடுங்க. கர்த்தர் சமூகத்துல போய் நின்னு சொல்லுங்க, நான் இப்படி திட்டமிட்டு இருக்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க, நான் இழந்த மதிப்பெண்ல திரும்ப எடுக்கணும்னு சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் சகலத்தையும் திருப்பி தரும் பொழுது அதையும் தர வல்லவரா இருக்கிறார். ரெண்டாவது காரியம், அதே முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வா என்றார். இன்னொரு ஒரு மொழியாக்கத்துல, வேதத்துடைய மொழியாக்கத்துல அழகா போட்டிருக்கு, துரத்து, நீ அதை துரத்து. சோ செயல்படணும். இங்க தாவீது என்ன பண்ண ஆரம்பிக்கிறான்னா, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டதுமே செயல்பட ஆரம்பிச்சிட்டான். முதல்ல நம்ம திட்டமிடுறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது திட்டமிட்டதை செயல்படுத்தணும். நம்ம செயல்படணுங்க. Don't stop your working. நீங்க செயல்படுவதை நிறுத்த வேண்டாம். செயல்படுவதை தயவு செஞ்சு நிப்பாட்ட வேண்டாம். இன்னைக்கு எத்தனை தடை வந்தாலும் சரி, நம்ம எடுக்கிற முடிவுகள்ல செயல்கள்ல தடை வந்தாலும் சரி, தயவு செஞ்சு நீங்க ஸ்டாப் பண்ணிடாதீங்க. Don't stop your working. ஏன்னா நீங்க செயல்படுவதை நிறுத்தாம தேவனுடைய சமூகத்துக்கு வரும்போது தேவன் உங்களுக்காக செயல்பட வல்லவரா இருக்கிறார். ஒரு காரியம் சொல்லவா, சகலத்தையும் மாற்ற முடிய, சகலத்தையும் உண்டாக்கினவருக்கு, சகலத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை உள்ளவருக்கு தெரியும் சகலத்தையும் திருப்பி கொடுப்பதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க இழந்தவைகளை, தவற விட்டவைகளை திருப்பி கொள்ளதான் போறீங்க. கர்த்தர் திருப்பி கொள்ள முடியாது செய்யதான் போறாரு. சோ முதல் காரியம் என்னன்னா, நம்ம தேவனுக்கு முன்பதாக நிற்க வேண்டும். தேவனை நம்ம மகிமைப்படுத்தணும், தேவனுக்கு முன்பதாக நிற்க வேண்டும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நான் தேவனுடைய சமூகத்துல நின்று என்னுடைய திட்டங்களை முதலாவது நான் செயல்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது, திட்டமிடுகிறத நான் வந்து ஸ்டாப் பண்ணாம இருக்கும் பொழுது கர்த்தர் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். ரெண்டாவதாக, நான் வந்து திட்டமிட்டதை செயல்படுத்தும் பொழுது தேவன் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்வார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க இழந்ததை திரும்பிக் கொள்ள போறீங்க. இந்த மாதம் சகலத்தை திருப்பிக் கொள்வதற்கான மாதமாய் மாறுது. Don't miss it, keep chase it. தொடருங்கள், விட்டு விடாதீர்கள், துரத்துங்கள், சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். ஒரு நிமிடம் மாத்திரம் நீங்கள் இருக்கிற இடங்களில் கண்களை மூடி செபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான அப்பா, புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய மாதத்திலும் புதிய வாக்குத்தத்தத்தை தந்து எங்களை பலப்படுத்துகிறீர். சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவா என்ற வாக்குத்தத்தத்தின்படி தேவனே நீர் எங்களை பலப்படுத்தியிருக்கிறீர். இந்த மாதம் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எதையெல்லாம் இழந்திருக்கிறோமோ அதையெல்லாம் திரும்ப பெறுவதற்கு, திரும்ப எடுத்துக்கொள்வதற்கு தேவன் தாமே கிருபை பாராட்டுவீராக. இப்பொழுது உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்க எங்களை நடத்துங்க. இந்த மாதத்தின் தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யுங்க தகப்பனே. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம், தாழ்த்தி வெறுமையாக்கி செபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அது மாத்திரமல்ல, prayer request group link நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. உங்களுக்கோ இல்ல உங்கள் உறவினர்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ ஜெப உதவி தேவைப்படுமானால் அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப்ல உங்களுடைய ஜெப குறிப்புகளை போடலாம். அவசரமாக ஜெபிக்க வேண்டுமானால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க ஜெபிச்சுக்கலாம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.